வணக்கம் நண்பர்களே. ஒரு மருந்து பாட்டிலை ஓப்பன் பண்ணியாச்சுன்னா அதை எத்தனை நாளைக்குங்க வச்சுருக்கலாம்? ஒரு இன்ஜெக்ஷனோ, ஒரு இன்சுலின் மருந்து, அல்லது சிரப்பு, குழந்தைங்களுக்கு கொடுக்குற காய்ச்சல் மருந்து, இருமல் மருந்து, சளி மருந்து, இதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணாத வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும் எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் ஓப்பன் பண்ண பிறகு எத்தனை நாள் வச்சுருக்கலாம்? மேஜிக்கலாக நிறைய பேர் இந்த ஒரு மாதம் அல்லது ஓப்பன் பண்ண அடுத்த வாரமே தூக்கி போட்டுருணும், ரெண்டு வாரம் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இது எல்லாத்துக்கும் ஏதாவது கணக்கு இருக்கா? எந்தெந்த மருந்து எத்தனை நாள் வச்சுருக்கலாம்? அதை பற்றி விரிவாக பார்த்துடலாம் வாங்க. பொதுவாக மருந்துகளுக்கு நம்ம எக்ஸ்பைரி டேட்டுன்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்படின்னா என்ன அர்த்தங்க? அந்த குறிப்பிட்ட டேட்டு தாண்டி அதனுடைய ஸ்டெபிலிட்டி, அதனுடைய பொட்டன்சி, அப்புறம் அதனுடைய டாக்ஸிசிட்டி, அதனோட மைக்ரோபயாலஜிக்கல் தன்மை, இது வந்து மாறுபடும். அப்படின்னா என்னங்க? அதோட மருந்து அந்த சரியான ஸ்டே ஸ்டேபிளான ஸ்டேட்டில் இருக்காது. அதனுடைய பொட்டன்சினா அதோட வீரியம், அந்த மருந்து வேலை செய்யக்கூடிய திறன் வந்து குறைஞ்சி போகலாம். அப்புறம் வந்து அதில் ஏதாவது கிருமிகள் அந்த மாதிரி அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சில ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனுடைய வீரியம் குறைஞ்சி அதனால் ஏதாவது கிருமிகள் வளரலாம், அல்லது ஏதாவது நச்சுப்பொருள் உருவாகலாம். ஸோ அந்த தேதி வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இது எல்லாமே நாம் அந்த மருந்தையோ பாட்டிலையோ இன்ஜெக்ஷனையோ ஓப்பன் பண்ணாத வரைக்கும் இது பொருந்தும், அந்த எக்ஸ்பைரி டேட்டுங்கிறது. சரி, ஸோ ஓப்பன் பண்ணின பிறகு எத்தனை நாள் வச்சுருக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம எவிடன்ஸ் வாரியாக பார்க்கணும். ஏன்னா அதை பற்றி நிறைய Instagramல, YouTubeல ஆளாளுக்கு ஏதோ கருத்து தெரிவிச்சிட்ருக்காங்க. பெற்றோர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா ரொம்ப சீக்கிரமாகவே மருந்துகளை தூக்கி போட வேண்டியதாக இருக்குது. அப்படி அவசியம் கிடையாதுங்க. நான் அறிவியல் பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒன் பை ஒன் நோட் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக போவோம். ஃபஸ்ட்டு சிறப்பு வகையான மருந்துகள். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுல தான் மக்கள் கவனமாக இருப்பாங்க. ஏன்னா மாத்திரையில் மோஸ்ட்லி இந்த பிரச்சனை இருக்கிறது இல்லைங்க. பெரும்பாலான மாத்திரைகள் வந்து அதோட எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் ஸ்டேபிளாக இருக்கும். ரேராக இந்த ஒட்டுமொத்தமாக டப்பாவில் சில மருந்துகள் வரும். அது மட்டும் சம்டைம்ஸ் சூரிய ஒளி படும்போது அதோட கலர் அதெல்லாம் மாறலாம், ஏதாவது டீநேச்சர் ஆகலாம். ஆனால் பெரும்பாலும் சிரப்பில் தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும். ஸோ சிரப்பில் ஒன் பை ஒன் பார்ப்போம். பொதுவாக பேராசெட்டமால் மருந்து, காமனாக நம்ம காய்ச்சலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேராசெட்டமால் மருந்து, இதை வந்து அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ண பிறகு எத்தனை நாள் அது ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது ஆராய்ச்சியே பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு ஃபாரின் பிராண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சராசரியாக அஞ்சரைலேருந்து ஆறு மாதம் அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ஸ்டேபிளாக இருந்திருக்கு. அதில் எதுவும் நச்சு பொருட்களோ அல்லது தேவையற்ற கிருமிகளோ கெட்ட கிருமிகளோ உருவாவதில்லை. ஸோ இப்போ பேராசெட்டமால் தாராளமாக மூணுலேருந்து ஆறு மாதம் வச்சுருக்கலாம். கொஞ்சம் நம்ம ஒரு சேஃபர் ஆங்கிள் அப்படின்னு சொல்லணுன்னா ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் பொதுவாக பிரச்சனை இருப்பதில்லை. இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஃபாரின் கம்பெனியோட ஸ்டடி. மேபி நம்ம மருந்துகளுக்கு ஒரு மூணு மாதம்னு வேணால் வச்சுக்கலாம் பேராசெட்டமால். சரிங்களா? ஓகே. ரெண்டாவது இருமல் மருந்துகள், சளி மருந்துகள் பொதுவாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. அந்த வகையான சிறப்பு அந்த மாதிரி சிரப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறதுக்காக சர்க்கரை அதெல்லாம் சேர்த்துருப்பாங்க. பேராசிட்டமால்லையும் அதெல்லாம் சேர்க்க தான் செய்கிறாங்க சர்க்கரையெல்லாம். இந்த மாதிரி மருந்துகளில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஆக்சுவலாக இது வரைக்கும் எதுவும் ஸ்டடீஸ் எதுவும் பண்ணலை இந்த பேராசிட்டமாலில் பண்ண மாதிரி. உண்மையாக ஏதாவது பண்ணி பார்த்துருந்தா ஏதாவது நமக்கு என்ன நல்ல தகவல் தெரியலாம். அந்த மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் எதுவும் ஸ்டடி கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒன்றுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில வெளிநாடுகளில் அந்த சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களோட வெப்சைட்டில் நம்ம பார்க்குறப்ப அவங்க இஷ்யூ பண்ண கைட்லைன்ஸில் இந்த மாதிரிலாம் இருக்குது. பட் ஆராய்ச்சிகள் தரவுகள் இல்லை. ஸோ காய்ச்சல் மருந்து ஆறு மாதம் வரைக்கும்னு சொன்னேன், பட் சேஃபாக மூணு மாதம். இருமல் சளி மருந்து மூணு மாதம் வரைக்கும் பொதுவாக ஒன்றும் ஆகிறது இல்லைன்னு தான் கருத்து இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு மாதத்துக்கு மேலே சரி அது வேணாம் அப்படின்னு வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஒன்றுலேருந்து மூணு மாதம் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது இருமல் மருந்து, சளி மருந்து. மூணாவது இந்த ஆன்டிபயோட்டிக் மாதிரியான மருந்துகள் பவுடர் ஃபார்மில் இருக்கும். இது வந்து நீங்கள் அந்த பவுடரில் தண்ணி கலந்துட்டீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக, அதாவது மேக்ஸிமம் அந்த ஏழுலேருந்து பத்து நாள் அந்த கோர்ஸ் முடியறதுக்குள்ளார நீங்கள் அதை யூஸ் பண்ணிடணும். மேக்ஸிமம் ரெண்டு வாரம், அதுக்கு மேலே அதை வச்சுருக்கக்கூடாது. அதுலேயே போட்டிருப்பாங்க ஆஃப்டர் ரீகான்ஸ்டிடியூஷன் எத்தனை நாள் வச்சுருக்கலாம் அது கலந்த பின்னாடின்னு. நீங்கள் அந்த தண்ணி கலக்கலை அப்படின்னா ஜென்ரலி அதனுடைய கலர்லாம் மாறலைன்னா கிட்டத்தட்ட எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அதை ஓப்பன் பண்ணாமல், ஓப்பன் பண்ணால் இமீடியட்டாக தண்ணி கலக்க தான் போகிறோம், ஓப்பன் பண்ணி தண்ணி கலக்காமல் இருக்க போகிறதில்ல. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பவுடர் மாதிரி இருக்கிறது கலந்துட்டால் இமீடியட்டாக நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடணும் யூஸ் பண்ணி முடித்த உடனே. சரிங்க. அடுத்தது சொட்டு மருந்துகள். பொதுவாக கண்ணுக்கு, காதுக்கு, அப்புறம் மூக்கில் விடுறதுக்கு நிறைய மூக்கடைப்புக்கான மருந்துகள். சரிங்களா. கண்ணுக்கான சொட்டு மருந்துகள், காதுக்கு சொட்டு மருந்து பொதுவாக யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சொட்டு மருந்துகள் பொதுவாக கண்ணுக்கு பொதுவாக ரெக்கமெண்ட் பண்ணது என்னென்னா ஃபோர் வீக்ஸ், அதாவது எந்த சொட்டு மருந்து ஓப்பன் பண்ணிங்கனாலும் ஒரு மாதம் தான் நீங்கள் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷன். அதுவே காதுக்கான சொட்டு மருந்துகளுக்கும் பொருந்தும், மூக்கில் விடுற சொட்டு மருந்துகளுக்கும் இது பொருந்தலாம். சம்டைம்ஸ் இந்த சலைன் அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பு நீர் இருக்கும், அது ஒன்று ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு வரும், அது பிரச்சனை இருக்காது. பட் ம கண்ணு காது ஒரு மாதம் ஓப்பன் பண்ணதுலேருந்து அது கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்தது இன்ஜெக்ஷன்ஸ். மெயினாக இன்ஜெக்ஷன்னா இது ஹாஸ்பிட்டலில் தான் மற்ற இன்ஜெக்ஷன்லாம் இருக்கும். வீட்டில் எல்லோரும் பரவலாக யூஸ் பண்ணக்கூடியது இன்சுலின். இன்சுலின் இன்ஜெக்ஷன் நீங்கள் பெண்ணில் அந்த மாதிரிலாம் நீங்கள் லோட் பண்ணிட்டீங்க அல்லது வயல் வந்து நீங்கள் இந்த சிரிஞ்சில் எடுத்து போடுறீங்க அப்படின்னா ஒரு மாதம் தாங்க டைமு. அதே மாதிரி தான் கண் சொட்டு மருந்து மாதிரி தான் இருபத்தெட்டு நாட்கள் அல்லது ஒரு மாதம் தான் கணக்கு இன்சுலின் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன். அடுத்தது க்ரீமு, ஸோ ஜெல்லு, இந்த மாதிரியான மருந்துகள். இது பொதுவாக நம்ம வலி மருந்து அல்லது ஒரு இன்ஃபெக்ஷனுக்காக அந்த மாதிரி ஆயின்மெண்ட்டு, க்ரீம் அதெல்லாம் போடுவோம் இல்லைங்களா. இதெல்லாம் பொதுவாக ஓப்பன் பண்ண பிறகு மூன்று மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம் அப்படின்னு டிக்டம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் சேஃபாக வச்சுருக்கலாம். ஓரளவுக்கு நம்ம சிரப்பு, இன்ஜெக்ஷன்ஸு, இந்த சொட்டு மருந்துகள், இதெல்லாமே நம்ம பார்த்தோம். இது இல்லாமல் வேறு வகையான மருந்துகளும் இருக்குது. வீசிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய இன்ஹேலர்ஸ், அது எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் வச்சுருக்கலாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது சத்து மருந்துகள் நான் சொல்ல மறந்துட்டேன். நிறைய இந்த விட்டமின் சத்து மருந்து, இரும்பு சத்து மருந்து, அது பொதுவாக ஒன்றுலேருந்து மூன்று மாதத்துக்கு மேலே அது வச்சுருக்க வேண்டாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருமல் சளி மருந்துக்கான வரைமுறைகள் அதுக்கும் பொருந்தும். சத்து மருந்துகள் ஒன்றுலேருந்து மூன்று மாதம் சரிங்களா. ஸோ இப்போ ஓரளவுக்கு நம்ம முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் பண்ணியாச்சு. ஸோ மாத்திரை மட்டும் எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் வச்சுருக்கலாம். மற்ற எல்லாமே அது ஓப்பன் பண்ண பிறகு உடனடியாக தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன கைட்லைன்ஸ் படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் அதே சமயம் அது ஏதாவது ஸ்மெல்லு, இப்போ ஈவன் இதெல்லாம் ஒரு தோராயமான விஷயந்தான். ஆனால் நம்மளுக்கு தெரியாமல் நம்ம இதை ஓப்பன் பண்ணும்போது கண்டாமினேட் ஆகிடுச்சு, நம்ம விரல் பட்டுருச்சு, ஏதோ ரீசன்னால் உள்ள கிருமி போயிடுச்சு, அது ஒரு ஸ்மெல் வேறு மாதிரி இருக்குது, அதனுடைய தன்மை வேறு மாதிரி இருக்குது, ஒரு வேறு விதமான ஸ்மெல் அடிக்குது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஒரு திரி திரியாக ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தூக்கி போடுறதுல தான் வந்து சேஃபானது. ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னா நான் சொன்ன வரைமுறைகளுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சரிங்களா. ஸோ அடுத்த முறை உங்கள் வீட்டில் ஏதாவது மருந்து அதெல்லாம் இருக்குது, ஓப்பன் பண்ணியாச்சுன்னா நீங்கள் இந்த கைட்லைன்ஸ் படி நீங்கள் அதை சேஃபாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரியான நல்ல தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். மகிழ்ச்சி, நன்றி.